சிறுகதை வெள்ளை மனசு. ஆடி மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பொங்கலிட்டு எங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிய இறைவனுக்கு நன்றி செலுத்தினோம். அன்று பலரும் வந்து பொங்கலிட்டனர். அன்னதானம் உட்பட சிறப்பாக செய்தார்கள். அதற்கு ஒரு வாட்ஸ்அப் குழுவும் அதை நிர்வகிக்க பொறுப்பை ஏற்று நடத்த உள்ளூர் உறவினர் இருவர் இருக்கிறார்கள். அன்று அன்னதானம் எங்களுடையது. அதிகமில்லை, இரண்டு சிப்பம் அரிசி உட்பட வேண்டிய மளிகை பொருட்கள். ராதாவை எங்களுக்கு திரும்ப தந்த இறைவனுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்வோம். இருந்தாலும் அந்த நேரம் அன்னதானம் பூஜை செய்து நன்றி செலுத்தினோம். எல்லாம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது அவர்கள் வரும் வரை. அவர்களை பார்த்தவுடன் என் மனைவி புன்னகையோடு அவர்களிடம் பேசிக்கொண்டு இருந்தாள். தூரத்தில் இருந்து பார்த்தேன். எனக்கு அவர்களிடம் பேச ஒன்றுமில்லை. ஒன்றுமில்லை என்று கூறுவதை விட விருப்பமில்லை என்றே கூற வேண்டும். ராதா என்னை அழைத்தாள். நான் தவிர்ப்பதை உணர்ந்து விட்டு விட்டாள். சிறிது நேரத்தில் வீட்டிற்கு வந்து விட்டோம். மணி பதினொன்று ஆகிவிட்டது. ராதா வீட்டிற்கு வந்தவுடன் சாமி கும்பிட்டு புடவை மாற்றிக்கொண்டு சூடாக டீ போட்டு எடுத்து வந்தாள். இந்தாங்க டீ. வா ராதா உட்காரு. இப்போ எதுக்கு டீ? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு, அதான் டீ குடிச்சா நல்லா இருக்கும்னு போட்டேன். என்னிடம் சொல்ல வேண்டியது தானே, நான் போட்டு தந்து இருப்பேன்ல. பரவாயில்லைங்க, அண்ணன் அண்ணி பசங்க எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. மதியம் சாப்பாடு ரெடி செய்யணும். ஆமாம், நீங்கள் ஏன் அண்ணனை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்தீங்க? ஏன் ஏதாவது கோபமா என்றாள் அப்பாவியாக. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் வேலையாக இருந்தேன். உனக்கே உடம்பு சரியில்லை, எதுக்கு சிரமப்படணும்? அது அவங்களுக்கும் தெரியும். அதனால் உன்னை எதிர்பார்க்க மாட்டாங்க. ஹோட்டலில் சாப்பிட்டுக்குவாங்க. நீ நல்லா ரெஸ்ட் எடு. என்னங்க புதுசாக சொல்கிறீங்க? வருஷா வருஷம் குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு அப்படியே நம்ம ஊர் அண்ணாமலையார் கோயிலில் தரிசனம் முடித்ததும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தானே போவாங்க. இந்த வருஷம் மட்டும் என்ன, கண்டிப்பாக வருவாங்க. நான் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். என்னால் முடிஞ்சதை சிம்பிளாக செய்கிறேன். ஒரு நிமிடம் மனதில் ஏதோ நினைத்து தொண்டை வரை வந்த வார்த்தைகளை மென்று முழுங்கி, நான் சொன்னால் நீ கேட்கவா போகிற? சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கலாம் என்றவாறு அவளை சமையலறைக்குள் அழைத்துச் சென்றேன். மகன் மகள் இருவரும் ஏசி அறையில் விளையாடி கொண்டிருந்தார்கள். ராதாவுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்தேன். சரியாக இரண்டு மணி நேரத்தில் ஒரு விருந்தே தயார் செய்து விட்டாள். ஏங்க ஜாங்கிரி இருக்குல்ல, இந்த இனிப்பு வச்சிடலாம். வெள்ளை வெளேர் என சாதம், கதம்ப சாம்பார், தக்காளி ரசம், உருளை பொரியல், வாழைக்காய் வறுவல், அப்பளம், தயிர், ஊறுகாய் என அனைத்தும் தயாரான பத்து நிமிடத்திற்குள் எதிர்பார்த்தபடி அவளின் அண்ணனும் அண்ணியும் இரு மகள்களுடன் வந்தார்கள்.
புன்னகையுடன் வரவேற்று உபசரித்தோம். ஆனால் அவர்களின் உதடுகள் பொய்ப் புன்னகையுடன் உறவாடியதை என்னால் உணர முடிந்தது. அவர்களின் மனம் தடுமாற்றத்தில் தத்தளித்தது. நான் ஏதாவது கேட்டு விடுவேனோ என்ற பதட்டம் அவர்களிடம் இருந்தது. நான் அமைதி காத்தேன். இவளின் உபசரிப்பு அவர்களின் மனதை வெகுவாக பிசைந்ததாக தெரிந்தது. உனக்கே உடம்பு சரியில்ல, நாங்க கிளம்புறோம், நீ ரெஸ்ட் எடு என்று கூறி சட்டென கிளம்ப பார்த்தார்கள். ராதா விடவே இல்லை. ஏன் கிளம்புறீங்க, சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கு, அண்ணா கண்டிப்பா ஒரு வாய் சாப்பிட்டுத்தான் போகணும், சாப்பிடாம போனா என் மனசு ரொம்ப கஷ்டப்படும் என்று எதை எதையோ கூறி சாப்பிட வைத்தாள். அண்ணன் அண்ணி மட்டும் ஏதோ ஒரு நெருடலுடனே இருக்க அவர்களின் இரு மகள்களும் சகஜமாகவே இருந்தார்கள். பாசமாக பழகினார்கள், பேசினார்கள். சிறிது நேரத்தில் அனைவரும் கிளம்பி விட்டார்கள். நாங்களும் சாப்பிட்டுவிட்டு சோபாவில் சாய்ந்தோம். ராதா, நீ போய் ரெஸ்ட் எடு, உடம்பு ரொம்ப அலட்டிக்காதே, போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கோ என்று கூறி அனுப்பிவிட்டு ஒன்றும் புரியாமல் குழப்பத்துடனே கண்கள் மட்டும் டிவி பார்க்க மனம் அலைபாய்ந்தது லேசாக பின்னோக்கிச் சென்றது. சரியாக ஐந்து மாதங்களுக்கு முன் ராதாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. திடீரென வந்த வைரஸ் ஜுரம், தலைவலி, வாந்தி, மயக்கம் என தொடர்ந்து அவள் உடல்நிலையை மோசமாகிக் கொண்டு இருந்தது. ஒரு பெரிய மருத்துவமனையில் பதினைந்து நாட்கள் இருந்தும் எந்த முன்னேற்றமும் இல்லை. காரணம் இதுவென கூற முடியாமல் மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள். நாளுக்கு நாள் உடல்நிலையும் மோசமானது. எங்கள் எல்லோர் மனதையும் பயம் கவ்விக் கொண்டது. வேறு எங்காவது சென்று மருத்துவம் பார்க்கலாமா என்ற யோசனையில் இருந்தபோதுதான் இவர் என் நினைவுக்கு வந்தார். ராதாவின் அம்மா வழி தூரத்து சொந்தம். எனக்கும் சொந்தம்தான். ராதா என் அத்தை மகள்தான். அண்ணா அண்ணா என்று மிகுந்த அன்போடு பழகுவாள். அவரும் அப்படித்தான். அவர் சென்னையில் தனியார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து படிப்படியாக உயர்ந்து நல்ல பதவியில் இருக்கிறார். சென்னையிலேயே செட்டில் ஆகிவிட்டார். அவரின் செல்வாக்கு அரசியல் பிரமுகர்கள், கம்பெனிகள், மருத்துவமனைகள், கல்வியாளர்கள் என பல துறைகளிலும் பரந்து விரிந்து இருந்தது. அதனாலோ என்னவோ எனக்கும் சட்டென அவருடைய ஞாபகம் வந்துவிட்டது. உடனே அவரிடம் ஏதாவது யோசனை கேட்கலாம் என்று நினைத்து அவருக்கு ஃபோன் செய்தேன். அவரிடம், ராதாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பயமாக இருக்கிறது, வேறு எங்கு சென்று வைத்தியம் பார்க்கலாம் என்று கேட்டு முடிப்பதற்குள், அப்படியா, எங்கு வேண்டுமானாலும் பாருங்கள், எல்லாம் நல்ல ஹாஸ்பிட்டலாகத்தான் இருக்கும் என்று கூறி பட்டென அழைப்பை துண்டித்து விட்டார். எனக்கு அந்த அதிர்ச்சியில் இருந்து மீளவே இரண்டு நிமிடம் ஆனது.
பலமுறை நினைத்து நினைத்து மனம் வலித்தது. ஏன் என்ன ஆச்சு என்று ஒரு வார்த்தை கூட விசாரிக்காமல் அலைபேசியை துண்டித்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சரி, ஏதேனும் முக்கிய வேலையில் இருப்பார், பிறகு பேசுவார் என்று நினைத்த எனக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மனதில் வீசிய பெரும் புயலை திசை திருப்பி வேறு ஒருவர் மூலம் ஆலோசனை கேட்டு ஒரு மருத்துவமனையில் சேர்த்தோம். அப்பப்பா, சில நாட்கள் குடும்பமே நிலைகுலைந்து போய்விட்டது. இறைவனின் கருணையால் ஓரளவுக்கு ராதாவின் உடல்நிலை முன்னேற்றம் அடைந்தது. இன்னும் சில மாதங்கள் அவள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டியிருந்தது. மீண்டும் என் மனம் அலைபாய்ந்தது. ஏன் அவர் அவ்வாறு செய்தார்? ஒருவேளை நான் ஏதாவது பண உதவி கேட்பேன் என்று நினைத்தாரா? இல்லையே, நாமும் பொருளாதாரத்தில் நல்ல நிலையில்தான் இருக்கிறோம். என்ன ஏது என்று முழுசா விசாரிக்காமல் ஃபோனை ஏன் துண்டித்தார்? அலைபாயும் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. ராதாவின் அம்மா இருக்கும் பொழுதிலிருந்தே நன்கு உறவாடவே செய்தார்கள். என் அத்தை, அதாவது ராதாவின் அம்மா, அவர்களை அன்போடு உபசரித்து பலகாரங்கள், வத்தல், ஊறுகாய் என நிறைய செய்து கொடுத்து அனுப்புவார்கள். என் அத்தைக்கு எல்லோரையும் உபசரிப்பதில் அவ்வளவு ஈடுபாடு. அத்தை இறந்த பிறகும் எங்களுக்குள் நல்ல உறவுதான் நீடித்திருந்தது. அவரின் பிள்ளைகள் இருவரும் மருத்துவ படிப்பில் சேர்ந்த பிறகுதான் அவர்களின் நடவடிக்கைகளிலும் பேச்சிலும் சில மாற்றங்கள். அவர்கள் மட்டுமே உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விட்டதாக நினைத்து எங்களை உதாசீனப்படுத்த ஆரம்பித்தார்கள். எங்களை மட்டுமல்ல, அத்தனை உறவுகளையும் தான். இது பற்றி சில நேரங்களில் ராதா என்னிடம் புலம்பும் போது, நாம் நாமாக இருப்போம், நமக்கான மதிப்பும் மரியாதையும் எப்போதும் இருக்கும் என்று ஆறுதல் படுத்தியுள்ளேன். இப்பொழுது என்னாலே ஆறுதல் அடைய முடியாமல் தவிக்கிறேன். இந்த விஷயத்தை ராதாவிடம் சொல்லாமல் மறைத்து விட்டோமே, இது சரியா தவறா? அவளுக்கு தெரியாமல் இருப்பதுதான் நல்லது. தெரிந்தால் அவள் மிகவும் வருத்தப்படுவாள். அண்ணா அண்ணி என்று உள்ளன்போடு பழகும் அவளிடம் இதை கூறாமல் விட்டுவிடலாம் என்று மனதிற்குள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியவனாய் சோபாவில் சாய்ந்தபடியே கண் திறந்து பார்த்தேன். ராதா என் அருகில் வந்து அமர்ந்தாள். அவளிடம் நான் ஏதோ சொல்ல ஆரம்பிப்பதற்கு முன், ஏங்க? சொல்லு ராதா. எங்கள் அண்ணனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எனக்கு தூக்கி வாரி போட்டது. நான் மனதில் நினைத்தது இவளுக்கு தெரிந்து விட்டதா? நான் ஏதேதோ மனதில் நினைத்தேனே, அதையெல்லாம் சொல்ல முடியுமா? ஏன் நல்லவர், பாசமானவர் என்று பட்டென முடித்தேன். அப்புறம் ஏன் நாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது உதவி செய்யாமல் ஃபோனை துண்டித்தார்? அவள் சொன்ன வார்த்தைகள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மௌனமாய் உறைந்து அவளையே வெறித்து பார்த்தேன். என் கேள்விக்கான விடையை அவளே கூறினாள். நான் ஹாஸ்பிட்டலில் அரைகுறை மயக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் அழுதுகிட்டே ஃபோனில் பேசியதை கேட்டேன். அதிர்ச்சியில் இருந்து மீளாதவனாய், ராதா என்ன சொல்கிற? ஆமாங்க, எல்லாம் எனக்கு தெரியும். தெரிந்தும் நீ இப்படி இயல்பாய் அவர்களிடம்?
ஒவ்வொருவருக்கும் ஒரு மனசு இருக்கும். முகம் தெரியாத மனசை பல நேரங்களில் பல முகங்களாக நாம் வெளிக்காட்டுகிறோம். சில நேரம் மனசை அழகா வெளிக்காட்டுறோம், சில நேரம் அது தொலைஞ்சு போயிடுது. அதுக்காக மனசை வெறுத்துட முடியுமா? குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இது என் அம்மா சொல்லிக் கொடுத்த படிப்பினைங்க என்று கண் கலங்கியவாறு என் தோள் மீது சாய்ந்த ராதாவின் வெள்ளை மனம் என் மனதையும் வெள்ளையாக்கியது.